ஏ தம்பி, அங்கே பூ போடாத, இன்னும் கொஞ்சம் தள்ளி போடு. ஐயோ, இவ்வளோ போட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. சே, இந்த பசங்க வேற எங்கே போனாங்கன்னு தெரியலையே. கவி, ஷாலு, இவ்வளோங்க வேற எங்கே போனானுங்கன்னே தெரியல. சே, ஒத்தால எவ்வளோதான் வேலை செய்யறது? இந்த டெக்கரேஷன் வேலையே பெருசாக இருக்கும் போலயே. இன்னும் மாப்பிள்ளை வீட்டில் கொடுக்க வேண்டிய சீரெல்லாம் வேற ரெடி பண்ணணும். இவர் வேற காலையிலே கிளம்பி போனார் சமையலுக்கு சொல்லிட்டு வரேன்னு. இன்னும் ஆள் கிடைக்கலையே என்னன்னு தெரியல. இந்த டெக்கரேஷன் வேலையே பெருசாக இருக்கே.
அத்தை.
அடட, வாப்பா ஆனந்து, என்ன இவ்வளோ சீக்கிரமா வந்துட்ட? என்கேஜ்மெண்ட் சாயந்தரம் 6 மணிக்கு தான்.
ஐயோ அத்தை, நான் என்கேஜ்மெண்ட்காக வரல. எப்படியோ ஒரே நாள்லேயே என்கேஜ்மெண்ட் வைக்கிறீங்க, நிறைய வேலை இருக்கும். பாவம் நீங்களே தனியாக கஷ்டப்படுவீங்களே, ஹெல்ப் பண்ணலான்னு வந்தேன். என்கிட்ட கொடுங்க அத்தை, ஃபட்டாஃபட்னு எல்லா வேலையும் முடிச்சிடுறேன்.
நல்ல வேலை தம்பி, நீங்கள் வந்தீங்க. இவ்வளோ நேரம் நானே எல்லா வேலையும் பண்ணுமேன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். நல்ல வேலை கடவுளாக பார்த்து உங்களை அமுச்சு விட்டுருக்காரு. அங்கே டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பூ எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ண ஹெல்ப் பண்ணுப்பா. ஆனால் நீ மட்டும் எப்படி தனியாக பண்ணுவ? உனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல.
சேச்சே, அதான் எனக்குன்னு என்னோட தம்பிங்க இருக்கானுங்களே. தோ அங்கே பாருங்க. டே முட்டைக்கண்ணா, அந்த பக்கம் கட்டின மாதிரி இந்த பக்கமும் கட்டி விட்டுரு. இங்கே ஒரு டிசைன் அங்கே ஒரு டிசைனா கன்றாவியாக இருக்கு. டேய் மச்சான், இந்த மாதிரி போட்டால் தான்டா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டே லூஸ் பயலே, ஒன்று இதே மாதிரியே திறந்து விடு, இல்லையா அந்த மாதிரி அப்படியே க்ளோஸ் பண்ண மாதிரி போடு. இது என்னடா டிசைனு, கன்றாவியாக இருக்குடா, ஒரே மாதிரியே போடுறா. என்னடா நீங்கள் ஒரு க்ரியேட்டிவிட்டியாக பண்ண விட்றீங்களா? உன் க்ரியேட்டிவிட்டிலாம் இங்கே காட்டாத, மொத்திருவாங்க. அழகாக போட்டு விடு. சரி ஓகேடா, சரி வா, அப்படியே புடி, மேலே கொஞ்சம் ஏறி கட்டி விட்டா சரியாக போயிடும். சரி வா.
தனியாக எப்படிடா இவ்வளோ வேலை பார்க்குறதுன்னு நினச்சேன். நல்ல வேலை இந்த பசங்க வந்துட்டாங்க. இவங்களை வச்சு டெக்கரேஷன் வேலையெல்லாம் முடிச்சிட வேண்டியது தான். தம்பி சூப்பராப்பா. இதே மாதிரி ஸ்டேஜ் டெக்கரேஷனும் கொஞ்சம் முடிச்சு கொடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சாயந்தரம் 6 மணிக்கு நிச்சயதார்த்தம் ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடியணும். வீட்டில் யாரும் அவ்வளோ ஆள் இல்லை பத்தியா? சொந்தக்காரங்களும் வரத்துக்கு சாயந்தரம் ஆகிடும்ல. நீங்கள் இதை முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்கும்.
நீங்கள் ஏதோ கவலைப்படாதீங்க அத்தை, அதெல்லாம் நடக்காது.
என்னது நடக்காதா?
<laughs> அதாவது எந்த தடங்களும் நடக்காது, நிச்சயதார்த்தம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்ல வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி தம்பி. இந்த கூடிய புடி போயிட்டு அந்த ஸ்டேஜ் டெக்கரேஷனும் சேர்த்து முடிச்சு கொடுத்துரு.
ஆ கொடுங்க அத்தை.
சரி தம்பி, எனக்கு உள்ள கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறேன். நீ கொஞ்சம் அந்த டெக்கரேஷன் வேலை மட்டும் பார்த்து முடிச்சு கொடுத்துறியா?
சரி அத்தை, நீங்கள் போங்க, நான் பண்ணிடுறேன். நான் என்ன என்கேஜ்மெண்ட்டை நடத்த வந்திருக்கேன்? நிறுத்தல வந்திருக்கேன். என்னை மீறி என் ஆளுக்கு எவனோ ஒருத்தன் கூட என்கேஜ்மெண்ட்டா? நடக்கவே நடக்காது. இன்னைக்கு என்கேஜ்மெண்ட்டை நிறுத்துறது நிறுத்த போகிறது தான். ஐயோ, என் சாண்டி என்கேஜ்மெண்ட் ட்ரெஸ்ஸில் எப்படி இருப்பான்னு தெரியலையே. கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அதுக்கு முன்னாடி அவகிட்ட பேசி ஆகணும். எங்கே இருப்பா? போய் தேடணும்.
என்ன இது எட்ட மாட்டேங்குது? இன்னும் கொஞ்சம் எக்கி போட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கு தான் இந்த நூலை இவ்வளோ ஷார்ட்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்களோ? ஆ ஆ.
கொஞ்சம் உன் காதலா என் இதயத்தை நீ துடிக்கவை, கொஞ்சம் உன் வார்த்தையா என் காதலை நீ மிதக்கச் செய்.
ரொம்ப thanks Vijay.
உன் மனசில் என்ன பெரிய சூப்பர்மேனுக்கு தங்கச்சின்னு நினப்பா? அவ்வளோ ஹைட்டில் ஏறி நின்று வேலை பார்த்துட்டு இருக்க. சரி, பார்க்குறதோ பார்க்குற, அட்லீஸ்ட் கூட யாரையாவது நிற்க வச்சு பார்த்துருக்கலாம்ல. இப்போ நான் வரலன்னா கீழே விழுந்து உன் தலை உடஞ்சிருக்கும்.
கவி இங்கே தான் இருந்தா, லேடர் பிடிச்சிட்டு இருந்தா. அம்மா கூப்பிட்டாங்கன்னு போனா, சரி இந்த ஒரே ஒரு மாலை மட்டும் தான் இருந்தது, மாட்டி விட்டுடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே வழுக்கி விட்டுடுச்சு. Thanks. கொஞ்சம் இறக்கி விடுறியா?
ஆ சாரி.
என்னாச்சு, ஏன் போக முடியல? ஓ, பூ மாட்டிகிட்ருக்கு. இந்த பூ எடுக்கவே முடியல.
இரு இரு, நான் எடுக்கிறேன். ம் எடுத்தாச்சு.
என்னோடு நின்று கொள்ளடி, விலகி செல்ல வேண்டுமோ? என்னோடு சேர்ந்து செல்லடி, பிரிந்து போக வேண்டுமோ?
ஷாலு, எங்கம்மா இருக்க? வரேன் சித்தி. என்னை சேவ் பண்ணதுக்கு ரொம்ப thanks Vijay. Evening பார்க்கலாம், பாய். 1 2 3 6 7. ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே. அட ஆமாம், முந்திரியை காணுமே. இந்த மீனாட்சி கிட்ட தானே சொல்லியிருந்தோம் வாங்கி வைக்க சொல்லி. எங்கே போனா இவ? மீனாட்சி, மீனாட்சி.
அடடா, என்னம்மா நீ சும்மா மீனாட்சி மீனாட்சின்னு ஏலம் போட்டுட்டு இருக்க?
ஏ, 2 கிலோ முந்திரி வாங்க சொல்லியிருந்தேனே உன்னை, எங்கே சீர்தட்டில் முந்திரியை காணோம்?
ஆமாம், முந்திரியா முந்திரி, இப்போ அதுதான் ரொம்ப முக்கியம்.
மீனாட்சி, நல்ல நாள் அதுவுமா என்னை டென்ஷன் பண்ணாத. முந்திரி எங்கே மிஸ் ஆகுது இதில்?
அம்மா, இப்போ உனக்கு முந்திரி தான் பெருசாக போயிடுச்சா?
வேற என்னடி?
இப்போ எதுக்கு அவசர அவசரமா இந்த நிச்சயதார்த்தம்? இவ்வளோ அவசரமா பண்ணணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா என்ன? ஏன் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணுறது? நேற்று சொல்லி இன்னைக்கே நிச்சயதார்த்தமா?
மீனாட்சி, நல்ல நாள் அதுவுமா என்ன பேசிகிட்டு இருக்க? அபசுகுணமா சரியா வரும் வராதுன்னுட்டு ராக்கிக்கு சாண்டி தான்னு பேசியாச்சு. தேவையில்லாமல் இப்போ நடுவில் வந்து குட்டையை குழப்பாத. போய் என்கேஜ்மெண்ட்காக ரெடி ஆகு போ.
இப்போ அக்கா கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? எதுக்காக அவளை பிடிச்சி கத்திட்டு இருக்கீங்க? எனக்குமே இந்த நிச்சயதார்த்தம் இவ்வளோ சீக்கிரமா நடக்கிறதுல விருப்பமே இல்லைம்மா. யாருடைய விருப்பத்தையும் கேட்காம நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாத்தையுமே. முதல்ல இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துங்க.
என்ன ராக்கி, அம்மா கிட்ட இப்படி குரலை உசத்தி பேசுகிற? எப்பயுமே நீ அம்மா கிட்ட இந்த மாதிரி பேச மாட்டியேப்பா. இந்த நிச்சயதார்த்தம் என்னமோ வேக வேகமாக தான் நடக்குது. ஏன்னா பொண்ணோட ஜாதகப்படி இன்னும் ஒரு மாதத்தில் கல்யாணம் பண்ணி முடிக்கணும்ப்பா. அதனால தான் இவ்வளோ வேக வேகமாக இந்த கல்யாணம் நடக்குது. அதுவும் இல்லாமல் என் புள்ள நீ சந்தோஷமாக இருக்கணும். எனக்கு அப்புறம் உன்னை பார்த்துக்க யார் இருக்காங்க? உங்கள் அப்பா இல்லாமல் உங்கள் 2 பேரை நான் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். இதோ உன் அக்காவுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். உனக்கும் அப்படி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணேன். கடைசி நிமிஷத்தில் அந்த ராணியோட அப்பா அம்மா மண்டபத்தில் வச்சு நம்மளை எவ்வளோ அசிங்கப்படுத்துனாங்க, எவ்வளோ பேச்சு பேசினாங்க. அது எல்லாத்தையும் நீ மறந்துட்டியா ராக்கி? இந்த அம்மாக்காக நான் யாரை காமிச்சாலும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியே, இன்னைக்கு இப்படி பேசுகிற? அப்போ இன்னும் உன் மனசில் அந்த பொண்ணு தான் இருக்காளா? இந்த கல்யாணம் மட்டும் நின்றுடுச்சுன்னா கண்டிப்பாக நீ அம்மாவை உயிரோட பார்க்க முடியாதுப்பா.
ஐயோ அம்மா, ப்ளீஸ்மா அழாதீங்க. எல்லாமே அவசர அவசரமாக நடக்கிற மாதிரி இருக்கேன்னு தான் நான் அப்படி சொன்னேன். மற்றபடி நீங்கள் யாரை காட்டுறீங்களோ நான் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் அழாதீங்கம்மா ப்ளீஸ். எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
இல்லை ராக்கி, ஒரு சிங்கிள் மதராக இருந்துட்டு உங்கள் 2 பேரை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தேன்னு எனக்கு தான் தெரியும். 1000 தான் சொத்து பத்து இருந்தாலுமே ஒரு அம்மாவாக நான் மட்டும் தனியாக நின்று உங்களை வளர்க்குறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அம்மா உன் நல்லதுக்கு தான் பண்ணுவேன் ராக்கி. அந்த புள்ள ரொம்ப நல்ல பிள்ளைடா சாண்டி. நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கோ, வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ப்ளீஸ்மா அழுவாதீங்க.
நான் அழலை கண்ணா. நீ போ, நீ போயிட்டு என்கேஜ்மெண்ட்க்கு ரெடி ஆகு.
சரிம்மா.
ஏ மீனாட்சி, என்ன முறைச்சி பார்த்துட்ருக்க?
அம்மா, உன்னோட இந்த அழுக ட்ராமாக்கெல்லாம் ராக்கி வேணா ஏமாறலாம், நான் ஏமாற மாட்டேன். நிஜமா எனக்கு இந்த சம்பந்தமே பிடிக்கலம்மா. போய் போய் இப்படி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பொண்ணு எடுக்கணும்னு நினைக்கிற? நம்ம தம்பிக்கு என்ன குறை? அதுவும் இவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற? கொஞ்ச நாள் வெயிட் தான் பண்ண.
இங்கே பாரு மீனாட்சி, இது வெறும் நிச்சயதார்த்தம் கிடையாது, என்னோட கௌரவ பிரச்சனை. அந்த ராணி கூட கல்யாணம் முடிவு பண்ணி வெடிஞ்சா கல்யாணம். அதுக்குள்ளே அவங்க அப்பா அம்மா இந்த கல்யாணத்தை நிறுத்தி என் மான மரியாதையை வாங்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க குடும்பத்துலேருந்தே ஒரு பொண்ணு எடுத்து நான் நிச்சயதார்த்தம் பண்ண போகிறேன். அவன் அதை பார்த்து வயித்தெரிச்சல் படணும். எனக்கு அதுதான் முக்கியம். அப்போ தான் கல்யாணம் நின்றுடுச்சுன்னு வாய்க்கு வந்த மாதிரி பேசின சொந்தக்காரனுங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்க முடியும். தப்பு எங்களது கிடையாது, என் பையன் மேலே எந்த தப்பும் இல்லை, என் பையன் ரொம்ப நல்லவன், அந்த பொண்ணுக்கு தான் ஜாதகத்தை தோஷம் அப்படின்னு வாயால் சொன்னால் பத்தாது. இப்போ அதே குடும்பத்துலேருந்தே நம்ம பையனுக்கு பொண்ணு எடுக்கிறோம்ல, அதுதான் பேசும். அதுதான் என் கௌரவத்தை இன்னும் அதிகரிக்கும்.
நிச்சயதார்த்தம் தானே, நடக்கட்டும். ஆனால் கல்யாணம் எப்படி நடக்கும்னு நானும் பார்த்துடுறேன். இவளுங்க சொல்கிற இந்த பிளான்லாம் ஒர்க் அவுட் ஆகுமானே தெரியல. ஆனால் கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாளுங்க. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
செல்லக்குட்டி.
ஆனந்த், நீ என்ன பண்ற? யாராவது பார்த்துட்டு போறாங்க.
அட ஏன் செல்லம் பயப்படுற? என் மாமியார் தான் இதெல்லாம் டெக்கரேஷன் பண்ண சொல்லி என்னை இங்கே அனுப்புனாங்க. என் ஆளுக்கு நிச்சயதார்த்தம், நானே டெக்கரேஷன் பண்ணுறேன். இந்த வாய்ப்பெல்லாம் யாருக்கும் கிடைக்காது.
உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? என்னை கழட்டி விட்டு போயிடலான்னு இருக்கியா? ஓஹோ, அந்த ஐஸ்வர்யா வந்துட்டால, அதனால தான்.
என்ன செல்லம், ஏன் இப்படி கோவமாக பார்க்குற என்ன?
பின்ன இன்னைக்கு எனக்கு என்கேஜ்மெண்ட் 6 மணிக்கு. நீ என்னடானா இவ்வளோ கூலாக சுற்றிட்டு இருக்க? எனக்கு எவ்வளோ பயமா இருக்கு தெரியுமா? இது எப்படி நிற்க போகுதுன்னு எனக்கு தெரியல.
அட அதான் உன் சிஸ்டர்ஸ்லாம் சொன்னாங்கல்ல, ஏதோ பிளான் பண்ணி நிறுத்திடுவேன்னு. எனக்கு ஷாலு மேலே நம்பிக்கை இருக்குப்பா, கண்டிப்பாக இந்த என்கேஜ்மெண்ட்டை நிறுத்திடுவா.
அவ எனக்கு ஒரு பிளான் சொல்லியிருக்கா, ஆனால் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கே தெரியல.
பிளானா? என்ன பிளான்?
அவ என்ன சொன்னான்னா, இப்போ ஊரில் இருக்க எல்லாரும் சித்திரலேகாவை நினச்சி பயத்தில் இருக்காங்கல்ல, அதனால இன்னைக்கு சாயந்தரம் ஒரு ஆள்கிட்ட காசு கொடுத்து சித்திரலேகா மாதிரி பேய் மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்து எல்லாரையும் பயமுறுத்துற மாதிரி சொல்லி வச்சிருக்கா. அப்படி பேய் வந்துச்சுன்னா எல்லாரும் பயந்து ஓடிடுவாங்கல்ல, அப்புறம் எப்படி என்கேஜ்மெண்ட் நடக்கும்? இதுதான் அவளோட பிளான்.
சூப்பரு, செம்ம பிளானு.
என்ன ஆனந்த், நீ பேய் வேஷம் போட்டு வந்து பயமுறுத்தினா எல்லாரும் பயந்து ஓடிடுவாங்களா? எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணலை. லாஸ்ட் மினிட்ல ஏதாவது சொதப்பிடுச்சுன்னா என்ன பண்றது?
அப்போ நான் அந்த ராக்கியை மண்டையிலே அடிச்சு அவன் கையில் இருக்க ரிங்கை பிடுங்கி உன் கையில் போட்டு விட்டுறேன். அப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு என்கேஜ்மெண்ட் ஆகிடும்ல.
விளையாடாத.
ஏய் சாண்டி, எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக இந்த பிளான் ஒர்க் ஆகும். எல்லாருக்குமே சித்திரலேகான்னு சொன்னாலே அவ்வளோ பயம். இதில் அந்த ஆள் பேய் வேஷம் போட்டு வந்து பயமுறுத்தினா எல்லாம் தெரிச்சு ஓடுவானுங்க. அப்புறம் என்கேஜ்மெண்ட் நடக்கவே நடக்காது. நல்ல பிளான் தான்.
நிஜமாக தான் சொல்றியா?
ஆமாம், கண்டிப்பாக இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது. என் பொண்டாட்டிய எவனோ ஒருத்தன் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு போயிடுவானா? அதுக்கு நான் விடவும் மாட்டேன்.
ஹே, எதுக்கு இப்படி பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்க? யாராவது பார்க்க போறாங்க.
ம், பார்த்தா பார்க்கட்டும்.
போ ஆனந்த்.
டே ஆனந்து, இவன் வேற சிவபூஜையில் கரடி பூந்த மாதிரி.
அதான் உன் ஃப்ரெண்டு கூப்பிட்டால, போ.
சரி, நான் போயிட்டு ஈவினிங் வரேன்.
ம்,
பரவாயில்ல சம்மந்தி, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது எல்லா ஏற்பாடும். அண்ட் டெக்கரேஷன்ஸ்லாம் கூட ஓகே தான். நான் பெருசாக கிராண்டாக பண்ணலான்னு நினச்சேன், பட் டைம் இல்லை. அதுவும் இல்லாமல் என்கேஜ்மெண்ட் நீங்களே பண்ணிடுறேன்னு சொன்னீங்க. சரி விடுங்க, மேரேஜை இன்னும் கிராண்டாக பண்ணலாம்.
ஆ சரிங்க சம்மந்தி அம்மா.
அப்புறம் சம்மந்தி அம்மா, ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
நல்லா இருக்கு. ஆனா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் இந்த மாதிரி உடுப்பெல்லாம் போட்டதே இல்லையா, முத தடவையா போடுறேன்னா அதனால ஒரு மாதிரி இருக்கு சம்மந்தியம்மா. வெறும் புடவை மட்டும் கட்டியிருந்தா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும். இந்த ஷால்வை வேற கொடுத்து போட்டுக்க சொன்னீங்களா, இது போட்டுட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. ஆமா சம்மந்தி அம்மா, முப்பாத்தாவாவது பொண்ணுக்கு அம்மா, அவளாவது இவ்வளோ கிராண்டாக ரெடி ஆயிட்டு இருக்கா. நான் எதுக்கு இதெல்லாம் போட்டுட்டு இருக்கணும்? நான் அப்பவே சொன்னேன்ல வெறும் புடவை மட்டும் கட்டிக்கிறேன்னு. நீங்க தான் கேட்காம இதெல்லாம் போட்டுக்க சொன்னீங்க. ஐயோ என்னக்கா நீங்க, அம்மா நானா இருந்தாலும் வளர்த்தது நீங்க தானே, நீங்களும் அவளுக்கு அம்மா மாதிரி தான்.
ஆமாம் சம்மந்தி அம்மா, நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு சம்மந்தி தான். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்குது உங்களுக்கு. சம்மந்திக்கு தான் நான் சூட் கொடுத்தேன், அவர் தான் அது போடவே இல்லை.
ஆ ஐயோ சம்மந்தி அம்மா, நீங்க கொடுத்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா எனக்கு எப்பயுமே இந்த வேஷ்டி சட்டை தான்.
ஏன் அங்கிள், அட்லீஸ்ட் அந்த தலப்பாவாவது கட்டிட்டு இருக்கலாம்ல.
ஐயோ, அது நான் கட்டியே எனக்கு பழக்கமாயிடுச்சு கண்ணு. அதெல்லாம் கலட்ட எனக்கு மனசு வரமாட்டேங்குது.
எல்லாருமே டீசெண்டாக இருக்காங்க, அந்த அங்கிள் மட்டும் இன்டீசெண்டாக இருக்கார் பார்க்கறதுக்கே. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போல. இப்படியே நிச்சயதார்த்தத்தை நிறுத்து நம்ம வெளியே சம்மந்தம் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் வாயை மூடு மீனாட்சி, காதில் விழப்போகுது.
என்னாச்சு சம்மந்தியம்மா?
<laughs> அது ஒன்றும் இல்லை சம்மந்தியம்மா, வாங்க ஸ்டேஜ் கிட்ட போகலாம். பொண்ணும் பிள்ளையும் வர டைம் ஆயிடுச்சுல்ல.
ஆமாம் முப்பாத்தா, நீங்கள் எல்லாரும் ஸ்டேஜ் கிட்ட போங்க, பிள்ளைங்க வந்துட்டு இருப்பாங்க. நான் இங்கேருந்து எல்லாரையும் வர வைக்கிறேன். சரிக்கா. ஆமாம், மாமா எங்க? ஆளே காணோம். அவர் சொந்தக்காரங்க ஒருத்தங்க பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கள கூட்டிகிட்டு வரதுக்காக போயிருக்காரு. சரிக்கா சரிக்கா.
டே மச்சான், நான் பார்க்க மாப்பிள்ளை மாதிரி இருக்கேனாடா? ஏன் இப்போ மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போய் நீ என்கேஜ்மெண்ட் பண்ணிக்க போறியா? ஆமாம்.
டேய் ஆனந்த், டென்ஷனில் ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்காத.
ஏண்டா என் மூஞ்ச பார்த்தா டென்ஷனாக இருக்க மாதிரியா இருக்கு?
இல்லை தான், ஆனால் உனக்கு என்கேஜ்மெண்ட்னு வளர்றியே.
ஓ அதுவா? வெயிட் அ மினிட். ரிங் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ஆமாம், இது எப்போ வாங்கின நீ?
இன்னைக்கு காலையில தான். இப்போது ராக்கிக்கும் சாண்டிக்கும் எப்படியும் என்கேஜ்மெண்ட் நடக்காது. ஆனால் இவ்வளோலாம் டெக்கரேஷன் பண்ணி வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுல்ல. என் சாண்டி வேற அழகாக ரெடி ஆகிட்டு வருவா. ஸோ இன்னைக்கு எனக்கும் சாண்டிக்கும் என்கேஜ்மெண்ட். அவள் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவளை தனியாக கூப்பிட்டு போய் இந்த ரிங்கை அவள் கையில் போட்டு விட்டுருவேன்.
அடப்பாவி, சரியான விஷம்டா நீ.
ஹஹஹா, thank you thank you. டே அண்ணா, யாராவது பாத்திர போகிறாங்கடா. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது பிரதர், ஒன்றும் கவலைப்படாதீங்க, பேஷாக பண்ணிடலாம். டே மச்சான், உன் ஆள் வராடா. டே சாண்டி தேவதை மாதிரி இருக்காடா அந்த ட்ரெஸ்ஸில். டே மச்சான், வாயிலேருந்து ஜொல்லு வலியுது, கொஞ்சம் தொடச்சிக்கிறியா? சரி சரி, முறைக்காத. நீ என்னன்னா சொல்லு, இன்னைக்கு எனக்கும் சாண்டிக்கும் தான் என்கேஜ்மெண்ட்.
என்னதான் நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.